நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கணவன் பிற பெண்கள் மேல் காதல் கொள்வதை தடுப்பது எப்படி? இதை பற்றி எங்களுக்கு தனியாகவோ அல்லது காணொளி மூலமாகவோ பதில் அளிக்க முடியுமா என்று நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில சகோதரிகள் கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேள்வி கேட்டிருந்த சகோதரிகளுக்கும் கேட்க நினைக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. ஒரு சில ஆண்களுக்கு தன்னுடைய manaivi எவ்வளவு அழகான பெண்ணாக இருந்தாலும் நன்றாக பார்த்து கொண்டாலும் பிற பெண்கள் மேல் வரக்கூடிய காதல் என்பது மிகவும் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். அவ்வாறு பிற பெண்கள் மேல் காதல் கொள்ளக்கூடிய ஆண்களை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பிற பெண்கள் மேல் காதல் கொள்ளக்கூடிய உங்களுடைய கணவனை தடுப்பதற்காக நீங்கள் இந்த காணொளியில் வரக்கூடிய முறையை செய்தாலே போதும், அவரை உங்கள் வழிக்கு கொண்டு வந்துவிட முடியும். இந்த காணொளியை ஆண்களும் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருப்பதனால் செய்யக்கூடிய பெண்கள் சற்று உஷாராக செய்ய வேண்டும். ஒரு பெரிய வெற்றிலையை வாங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் ஒரு பெரிய வெற்றிலையை வாங்கி அதை சுத்தமான தேனில் கிராம்பை நனைத்து உங்களுடைய கணவனின் பெயரை 11 முறை அந்த வெற்றிலை முழுவதும் எழுத வேண்டும். அதன் பிறகு பெயரின் மீது ஏலக்காயிலிருந்து எடுக்கப்பட்ட விதைகளை வைத்து உங்களுடைய கணவர் பெயர், உங்கள் பெயர் இரண்டையும் சேர்த்து 21 முறை சொல்லிக்கொண்டே வைக்க வேண்டும். இவ்வாறு சொல்லி முடித்த பிறகு நீங்கள் தேனில் நனைத்து எழுதுவதற்கு பயன்படுத்திய அந்த கிராம்பையும் உள்ளே வைத்து மடித்து சுண்ணாம்பு சேர்க்காமல் தாம்பூலம் போல நீங்கள் சாப்பிட்டால் போதும். இப்படி தொடர்ந்து 11 நாட்கள் இடைவிடாது நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் கணவர் பிற பெண்களை பார்ப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி விடுவார். பிற பெண்கள் மீது இவ்வளவு நாட்கள் இருந்து வந்த நாட்டம் என்பது இல்லாமல் போய் உங்கள் மீது அதீத காதல் வயப்பட்டு உங்களிடம் பாசமழை பொழிய ஆரம்பித்து விடுவார்.
இதை தாம்பூலம் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெற முடியும். தாம்பூலம் சாப்பிட பிடிக்காத ஒரு சில நபர்களுக்கு வெற்றிலை, தேன், ஏலக்காய், கிராம்பு இவற்றை ஒன்றாக வைத்து மடித்து ஒரு சிறிய கல் உரலில் நன்றாக இடித்த இந்த கலவையை கொதிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு தேநீரைப் போல நிறம் மாறிய பிறகு பருகினாலும் உங்களுக்கு இதே பலன் கிடைக்கும். வாய்ப்பு கிடைத்தால் இதை உங்களுடைய கணவருக்கும் பருக கொடுங்கள். உங்கள் மீதான மோகமும் பாசமும் அன்பும் அதிகரிப்பதை நீங்கள் உங்கள் கண்களாலேயே பார்க்க முடியும். பிற பெண்கள் எவ்வளவு அழகானவர்களாக இருந்தாலும் உங்களுடைய கணவரே பார்க்காமல் இருந்தும் அவருடைய கவனத்தை திசை திருப்ப அவர்கள் எதை செய்தாலும் கண்டிப்பாக உங்கள் கணவனுடைய பார்வை என்பது அந்த பெண்கள் பக்கமே திரும்பாமல் இருப்ப நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த ஒரு எளிய முறையை செய்ய வாய்ப்பு உள்ள நபர்கள் செய்து பார்த்து பிற பெண்கள் மீது காதல் கொள்ளக்கூடிய கணவன்களை தடுத்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ளலாம். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்களும் வேறு முறையில் கணவன் பிற பெண்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நாட்டத்தை குறைத்து நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.